ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் ஏழாம் பாசுரம். பாசுரந்தோறும் திருமாலின் திருநாமங்களைக் கொண்டு திருப்பாவையை எப்படி பாடினாள் ஆண்டாள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். முதலைந்து பாசுரங்களிலே பாவை நோன்புக்கான விவரங்கள் எல்லாவற்றையும் பல திருநாமங்களைக் கொண்டு சொன்னாள் ஆண்டாள். அதற்கு மேலே ஆறாம் பாசுரம் முதல் தோழிகளை எழுப்பும் பிரகரணம் வந்தது. அதில் முதல் தோழியின் கிரகத்துக்குச் சென்று ஹரிநாமத்தின் பெருமையை பாடி அவளை எழுப்பினார்கள். இப்பொழுது ஏழாம் பாசுரத்திலே இரண்டாவது தோழியை எழுப்புகிறாள். இந்த ஏழாம் பாசுரத்திலே ஆண்டாள் காண்பித்துக் கொடுக்கும் திருநாமம் பரமாச்சரியம். நாராயணன் மூர்த்தி கேசவன் என்று பாடுகிறாள் ஆண்டாள். ஏன் இப்பாசுரத்திலே இந்த திருநாமம்? இந்த தோழியினுடைய கிரகத்துக்கு வந்து சேர்ந்த பொழுது பல அடையாளங்களைக் கண்டாள் ஆண்டாள். விடிந்ததற்கு இந்த அடையாளங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி இந்த தோழியை எழுப்பத் தொடங்குகிறாள். என்ன அடையாளங்கள்? கீசு கீஸ் என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ என்று கேட்டாள். ஆனைச்சாத்தன் பட்சிகள் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கொண்டே இருக்கிறதே, அது உன் காதில் விழவில்லையா என்று கேட்டாள். அது போராதுன்னு வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தும் தைரரவம் கேட்டிலையோ என்று கேட்டாள். இத்தனை சப்தங்கள் எழும்ப இப்படி பேய் பெண்ணை போல் கிடக்கிறாயே என்று கூறினாள் ஆண்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு ஒரு விஷயம் விளங்கியது. இவள் உண்மையிலேயே பேய் பெண்தான். பேயனும் நானே என்று குலசேகராழ்வார் பாடும் ரீதியிலே இவளும் ஒரு பேய்ப்பெண் போலும். என்ன அர்த்தம் என்றால், எம்பெருமானை நன்கு உணர்ந்து அவனையே நினைத்து அவனுடைய சிந்தனையிலேயே முழுகி கிடக்கிறாள். எம்பெருமானுடைய நிஜஸ்வரூபம் தெரிந்தவள் இவள். எம்பெருமானுடைய நிஜஸ்வரூபம்தான் என்ன? அவன்தான் நாராயணன். இப்பாசுரத்திலே வரும் திருநாமத்தின் ஒரு பகுதி. நாராயணன் அவன் என்று இந்த பேய் பெண் உணர்ந்திருந்தாளாம். இதற்கு என்ன பொருள்? நாராயணன் நாராயணன் என்றால் நாராகா அயனம் எஸ்ய சஹா என்று புரிந்து கொள்ளலாம். அதாவது நாரங்களை எவன் தனக்கு இருப்பிடமாக வைத்துக் கொள்கிறானோ அவன் என்று பொருள். உலகத்திலே இருக்கும் எல்லாமே எம்பெருமானுக்கு இருப்பிடம். அந்தர்பகிஷ்ட எல்லா இடத்திலேயும் வியாபித்திருக்கக்கூடியவன் நாராயணன். எங்குமுளன் கண்ணன் என்பவன் நாராயணன். எல்லாரிடத்திலேயும் வசிப்பவன் நாராயணன். இந்த உண்மை இந்த பெண்ணுக்கு தெரிந்திருக்கிறது. தனக்குள்ளே எம்பெருமான் இருக்கான் என்பதை உணர்ந்து பேய் பெண்ணாக அவனுடைய அனுபவத்திலே இவள் மூழ்கி கிடக்கிறாளாம். அப்பொழுது ஆண்டாள் சொல்லுகிறாள், பெண்ணே, நாராயணனை நீ உணர்ந்தது சரிதான். ஆனால் நாராயணன் நமக்காக இப்பொழுது ஒரு காரியம் செய்திருக்கிறானே, அது என்ன காரியம்? நாராயணன் மூர்த்தி கேசவனாகி வந்தான். இந்த நாராயணன் எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய நாராயணன் ஒரு மூர்த்தியாகி ஒரு உருவத்தை கொண்டு கேசவனாக இவ்விடத்திலே தோன்றியிருக்கிறான் என்று சொல்லுகிறாள். கேசவன் கேசவன் என்றால் யார் என்று கேட்டால், கேஷி என்கிற அசுரனை சம்ஹரித்த கண்ணன். நாராயணன் பரபிரம்மமானவன் ஒரு உருவம் எடுத்துக்கொண்டு இந்த ஆய்ப்பாடியிலே கேசியை சம்ஹரிப்பது போல் பல லீலைகளை செய்ய நமக்காக இங்கே வந்துள்ளான் என்று கொண்டாடுகிறாள் ஆண்டாள். ஸ்ரீமத் பாகவதத்திலே கேசி சம்ஹார பிரகரணத்தை சொல்லும் பொழுது மகரிஷி ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சாதிக்கிறார். கேசி சம்ஹாரம் முடிந்த பிறகு நாரத பகவான் வந்து கண்ணனை துதி பாடுகிறார். அப்பொழுது அவர் சொன்ன விஷயம், கிருஷ்ணா, நீ பரபிரம்மமான நாராயணன் என்பது எல்லோரும் அறிந்தது. ஆனால் இவ்வுலகத்திலே துஷ்டர்கள் ஒழிய வேண்டும், அதர்மம் ஒழிய வேண்டும் என்பதற்காக இப்படி லீலை செய்யவே இந்த யதுகுலத்திலே வந்து தோன்றினாயே என்று கொண்டாடுகிறார். கிரீடார்த்த மத்தியாத்த மனுஷ்ய விக்கிரகம் நதோஸ்மி துர்யம் யதுவிருஷ்ணி சாத்வதாம் என்று சொல்லுகிறார். கிரீடார்த்தமாக இதை இந்த யது விருஷ்ணி வம்சத்திலே நீ தோன்றினாயே, அது எதற்காக என்று கேட்டால், உணர முடியாதவர்கள் எல்லோரும் உன்னை வந்து சேர வேண்டும் அப்படிங்கிற கிருபையினாலேயே. அதர்மத்தை ஒழித்தால் தார்மிகர்கள் எல்லோரும் தானே உன்னிடத்தில் வந்து சேர்வார்களே. அத்தகைய லீலைகளை செய்யவே அந்த நாராயணனான நீ மூர்த்தியாகி கேசவனாகி வந்தாயோ என்கிற ரீதியிலே நாரத பகவான் சாதித்த ஸ்லோகத்தை மனதிலே வைத்துக் கொண்டு ஆண்டாள் இவ்விடத்தில் நாராயணன் மூர்த்தி கேசவன் என்கிற திருநாமத்தை பாடினாள். இப்படி மூர்த்தி கேசவனாக வந்தானே நாராயணன், ஹே பேப்பெண்ணே, அந்த நாராயணனுடைய அனுபவம் மட்டும் போரும்னு இருக்காதே. நாராயணன் மூர்த்தி கேசவனாய் வந்தவனை அனுபவிப்போம். ஏனெனில் நீ நாயக பெண் பிள்ளை, நீ தேசமுடையவள். நாயக பெண் பிள்ளாய் தேசமுடையாய் என்றெல்லாம் சம்போதனங்கள் உண்டு இப்பாசுரத்திலே. அப்பேற்பட்ட பெருமை உடைய நீ எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்க வேண்டுமே. அவசியம் எங்களுடன் வந்து சேர்ந்து நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் என்று ஆண்டாள் அழைக்க இந்த பெண்மணியும் வந்து சேருகிறாள் ஆண்டாள் கோஷ்டியிலே.